ஒரு பொண்ணை முத்தமிட்டாக்கா, கிறிஸ்தவ பாதிரியை முத்தமிட்டாக்கா அது பெரிய விஷயம். ஆனா இதுல வந்து அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்க சாமியார்கள் பின்னாடி போறவங்க இருக்கிறவங்க மாதிரி இருக்கிறவங்க இதெல்லாம் அவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அந்த சாமியாரை காப்பாற்றுறதுக்கு யாரோ வருவாங்க. அந்த சாமியாரை கூப்பிட்டு தண்டிக்க வேண்டியதுதான்.
ம்.
எப்படி இந்திரனுக்கு என்ன தண்டனை கௌதமர் கொடுத்தாரோ அது மாதிரி தண்டனைகள்லாம் ஏதாவது கொடுக்கும்.
ஓகே.
அவரு ஏதோ இல்லை ஐலண்ட்ல இருக்கிறதெல்லாம், பட் அதெல்லாம் நான் ட்ரேஸ் பண்ணி பார்த்தபோது எங்கே பக்கத்துல தான் எங்கே இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க. ஆத்தங்கரைக்கு போனவருக்கு அப்பதான் தெரியுது பொழுதே விடியல நடுஜாமத்துல வந்துட்டோன்னு. திருப்பி வர்றாரு, பார்த்தா தன் மனைவி ஆனந்தமா.
வணக்கம் சார். இப்போ ஜெபராஜ் அவருடைய கேஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. கோவையில வந்து ஒரு பாதிரியார் அவர்கள் போக்சோ வழக்குல அரெஸ்ட் ஆயிருக்காரு.
எதுக்காக?
அவர் சிறுமியை முத்தமிட்டதுக்காக அரெஸ்ட் ஆயிருக்காரு. இப்போ பொதுவாகவே இந்த பாதிரியார் வந்து இந்த பாலியல் ரீதியான விஷயங்கள் ஈடுபடுறதுங்கிறது இப்போ வழக்கம் ஆயிருச்சு. இதனால பாத்தீங்கன்னா ஒரு மதத்துக்கே ஒரு இழிவு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னும் ஒரு பாதிரியார் மாத்திரம் பட்ட மாரி காஞ்சி மடத்துல இருந்த ஜெயேந்திரனை பத்தி வந்தது ஒரு 15 குடும்பத்தோட இருக்காருன்னு.
ம்.
எல்லா சாமியார்களும் அப்படித்தான். இது ஒரு தனியா ஒரு பாதிரியார் முத்த விட்டதை ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துக்கிட்டு வந்து பெரிய மேட்டரா கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு குடும்பமே நடத்துறாங்க காஞ்சி மடம். அதெல்லாம் இது வரலையும் உங்களுக்கு காலாகாலமா நடக்கிறதுங்க.
இப்ப எல்லா பாதிரியார் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்களா சார்?
இன்னைக்கு நேரத்தில் இல்லை, காலாகாலமா நடக்கிறது.
எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க.
அண்ணா வந்து வேலைக்காரி படத்துல அதுதானே காட்டினாரு. அவருடைய செக்ரட்டரி கொலை பண்ணிட்டு சாமியாரை சுத்துறாரு. பெரிய படம், எல்லாரும் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் போய் கும்பிடுற இடம். அப்ப அந்த சாமியாரை பத்தி கோர்ட்ல வந்து நிறுத்துவாங்க கொண்டு, இவர் தான் கொலைகாரர். கதாநாயகனுடைய அப்பாவை வந்து அந்த கொலை குற்றத்துக்காக உள்ள தள்ளிடுறாங்க. உண்மையான கொலைகாரன் அந்த சாமியார். அந்த KR Ramasamy தான் நடிப்பார் அந்த வக்கீலா. கோர்ட்டாருடைய அனுமதியோடு ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பர்மிஷன் கிராண்டட் வாங்க. அரவிந்த கோஷ் சாமியாருடைய செயலாளராக இருக்கும் இவன் உண்மையிலே யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரப்பாய் ஒரு தட்டு தட்டுவார். பொம்பளை பகலிலே காரியதரிசி என்ற ஆண் வேடத்தில் இருப்பவர், இரவிலே உல்லாசவாசியாக படுக்கையை பகிர்ந்து கொள்ளுபவர் அப்படின்னு காட்டுவார். அந்த காலத்திலேயே இதெல்லாம் வந்தது. அதனால இது காலாகாலமா எல்லா சாமியார்கள் கதைகள் பூராவுமே அப்படித்தான். இதை சொன்னீங்க, சிவசங்கர் பாபா இது மாதிரி எல்லாத்து மேலேயும் வந்தது, எல்லா சாமியாருக்கு மேலேயும் வந்தது.
Okay sir.
எந்த சாமியார் மேல வரல. தேடி பிடிச்ச கிறிஸ்தவர் வந்து மாத்திரம் சொல்லி இன்னும் அவங்களுக்குல மாத்திரம் நடக்கிற மாதிரி சொன்னீங்களா, அதுக்காக சொன்னேன்.
ஓகே.
இப்ப நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்?
நான் ஹிந்து. ஹிந்து
உங்க மதத்துல ஒரு உண்மை இல்லையா?
இருக்கு.
அப்புறம் என்னமோ கிறிஸ்தவ பாதிரியாருக்கு முத்தமிட்டது கற்பழிச்சு கெடுத்த இது பண்ணாங்கிறதா இது காஞ்சி மடத்து மேல வந்து இது கொலை கொலை குற்றம். இப்போ அகலிகை கதை தெரியுமில்ல உங்களுக்கு, இந்துன்னு சொல்றீங்கல்ல, அகலிகை யாரு தெரியுமா?
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல சார்.
ராமாயணத்துல ஒரு பகுதி, அவ கல்லா மாறிடுறா.
ம். ம்.
ராமனுடைய கால் பட்ட உடனே அந்த கல்லுல இருந்து அவ அகலிக சாப விமோசனம் பெற்று வர்றான்.
ம்.
அவளுக்கு ஏன் அந்த சாபம் வருது? அகலிகை ஒரு துறை சாமியாருடைய மனைவி. கௌதமருங்கிற ஒரு சாமியார், இந்து சாமியார், சனாதன சாமியார், தெய்வத்துக்கு சமமானவர்.
ம்.
இந்திரலோகத்துல இருக்கிற இந்திரன் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் இந்த அவருடைய மனைவி, சாமியாருக்கு மனைவி எல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு பொண்ணை முத்தமிட்டாக்கா, கிறிஸ்தவ பாதிரியை முத்தமிட்டாக்கா அது பெரிய விஷயம். ஆனா இதுல வந்து அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்க அந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா நீங்க சனாதன விரோதி, ஆன்டி இந்தியன் ஆயிடுவீங்க.
ம்.
அந்த அந்த அகலிகை மேல இந்திரன் ஆசைப்படுறான். கௌதம முனிவர் வந்து காலையில எந்த கோழி இது சேவல் கூவுன உடனே எந்திரிச்சு ஆத்தங்கரைக்கு போய் ஆத்தங்கரையில காலை கடன்லாம் முடிச்சுக்கிட்டு வருவார். அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இந்த நேரத்துக்கு போனாக்கா எவ்வளவு பிடிச்சிடலாம் அப்படின்னு எப்படி பிளான் பண்ண. அதுக்காக என்ன பண்றான்னா நடுராத்திரியே ஒரு அதிகாலை ஒரு 2 மணிக்கு சேவல் மாதிரி அவன் கூவுறான். சேவல் கூப்பிடிச்சோன்னு உடனே கௌதம சாமி முனிவர் சேவல் கூடிச்சுன்னு ஆத்தங்கரை கிளம்பிடுறாரு. இவன் உள்ள வர்றான். இந்திரனே வந்து தன்னை காதலிக்கிறான்னு அகலிக ஓகே என்ன ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க. ஆத்தங்கரைக்கு போனவருக்கு அப்பதான் தெரியுது பொழுதே விடியல நடுஜாமத்துல வந்துட்டோன்னு. திருப்பி வர்றாரு. பார்த்தா தன் மனைவி ஆனந்தமா இந்திரனோட, இந்திரன் யாருன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன், அவன் ஜாலியா இருக்கான். எந்த ஒரு பெண் உறுப்பை பார்ப்பதற்கு இவ்வளவு சதியை செஞ்சுக்கிட்டு நீ வந்தியோ அந்த பெண் உறுப்பு உடம்புறா வர கடவுதுன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அதை கண்ணியமா என்ன சொல்லிடுறா, உடம்பெல்லாம் கண்ணா போக கடவுது அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இவளை கல்லா மாத்திடுறாங்க. அப்போ கேட்கிறான், எனக்கு சாப விமோசனம் இல்லையா? ராமர் ஒருத்தர் வந்து பெருமாள் வந்து ராமர் அவதாரம் எடுத்து வருவார். அவர் வரும்போது அவர் காலடி படும். அந்த காலடி பட்ட உடனே நீ வந்து சாப விமோசனம் பெற்று மறுபடியும் இது. அதனாலதான் சனாதன தர்மத்து மூலமா கல்யாணம் ஆகிறவங்களுக்கு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னுவாங்க. அருந்ததிங்கிறவ வந்து ரொம்ப உண்மையா இருந்தவோ, அதனால அவளை ஒரு நட்சத்திரமா மாத்திடுறாங்க. அவ அதிகாலையில் அந்த நட்சத்திரம் தெரியும். இவ அகலிகை வந்து தப்பு பண்ணவங்க, அதனால அவளை வந்து சபிச்சு பாறாங்கல் ஆக்கிறாங்க. அதுக்காக அந்த பாறாங்கலுக்கு பதிலாக அம்மியை மிதிச்சு அகலியை மிதிச்சு அருந்ததியை பார்த்து கல்யாணம் பண்ண, அந்த அளவுக்கு உத்தமையா இருக்கணும் அப்படிங்கிறது சனாதன தர்மம். இப்ப இந்த மாதிரி கதைகள்லாம் இருக்கிற இடத்துல சாமியார்கள் எல்லாமே செய்வாங்க. ஒரு முத்தையிட்டதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. அந்த பெண்ணுக்கு உடனே இது அந்த சாமியாரை கூப்பிட்டு தண்டிக்க வேண்டியதுதான்.
ம்.
எப்படி இந்திரனுக்கு என்ன தண்டனை கௌதமர் கொடுத்தாரோ அது மாதிரி தண்டனைகள்லாம் ஏதாவது கொடுக்கணும்.
ஓகே. இப்ப இவங்க வந்து இவங்க தான் சாமியார், உண்மையாவே உங்களுக்கு அந்த ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாது இல்லையா மக்கள்னால? மக்கள் மாறணுமா இல்ல இந்த சாமியார்கள் பாதிரியார்கள்லாம் மாறணுமா?
இவ்வளோ நாட்டில் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குது, நீங்க தேடி பிடிச்சி இதை கூட்டு வர்றீங்களா? அப்போ உங்க மனசு எங்க இருக்குது? அந்த மாதிரி போறீங்க. சாமியார்கள் பின்னாடி போறவங்க இருக்கிறவங்க உங்க மாதிரி இருக்கிறவங்க இதெல்லாம் அவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அந்த சாமியாரை காப்பாற்றுறதுக்கு யாரோ வருவாங்க.
இப்போ நித்யானந்தா அவர்கள் வந்து இறந்துட்டாருன்னு ஒரு பக்கம் செய்தி வந்துட்டு இருந்தப்போ உண்மையாவே லைவ்ல வந்து நான் உயிரோட தான் இருக்கேன், கம்பேக்குங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. இப்ப நித்யானந்தாவுக்கு வந்து அந்த ஒரு தனியாக ஒரு ஐலாண்ட் இருக்குது. இப்ப லைவ்ல வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கண்டினியூஸா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு கான்டென்ட் இருக்குது. இப்ப அந்த பேச்சை மட்டுமே வச்சு அவர் ஒரு சாமியார்னு பாவிச்சுக்கிறாரா, இல்ல உண்மையாவே அவருக்குள்ள ஒரு பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க நம்புறத உங்களுடைய நம்பிக்கை பொறுத்தது.
ம்.
அவரை எனக்கு நல்லா தெரியும்.
ஓ.
என்னுடைய கூட வேலை பார்க்குறவங்க ஒரு அம்மா இருக்காங்க. அவர் நித்யானந்தனுடைய மிக நெருங்கிய சீடர். அவர் ஏதோ இல்லை ஐலண்டில் இருக்கிறதெல்லாம், பட் அதெல்லாம் நான் ட்ரேஸ் பண்ணி பார்த்தபோது எங்கே பக்கத்தில் தான் எங்கே இருக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
ஒன்றும் ரொம்ப தூரத்தில் எங்கேயோ இந்தியாவில் தான் எங்கேயோ இருக்கிறாரு. அது மாத்திரம் என்னால் டெஃபினட்டாக தெரியும்.
ஓகே.
இந்த நாடு கதை இதெல்லாம் வந்து கதை தான்,
ஓ. ஆனா சவுத் அமெரிக்கால இருக்குன்னு சொல்றாங்களே.
அது தெரியாது எனக்கு. என்னமோ அவர் பேச அந்த ஃபோனெல்லாம் ட்ரேஸ் பண்ணி பார்த்தா, அந்த ஃபோனை ட்ரேஸ் பண்ணி பார்த்தா இந்தியாவுக்குள்ள இருந்து பேசுற மாதிரி தான் இருந்தது.
தெரியாது. ஓ, கோடு +91 தான் வந்துச்சா? ஓ, +91 கோடு தான் வந்துச்சா? கண்ட்ரி கோடு.
அது என்ன தெரியல, என்னன்னு தெரியல.
ஆ.
அவர் உயிரோடு இருக்கார். அன்னைக்கு கேட்டாங்க வந்து உயிரோடு இருக்காரு.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஒரு உயிரோடு தான் இருக்கிறாரு.
ஆ.
இது அப்பப்போ கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை வழக்கமாக கிளப்பி விட்டுருப்பாங்க.
ம். Okay sir.